வினை விதைத்தவன் வினை அறுப்பான், தினை விதைத்தவன் தினை அறுப்பான். தன்வினை தன்னை சுடும். இது தனிநபருக்கும் பொருந்தும், ஒரு நாட்டில் உள்ள அரசாங்கத்திற்கும் பொருந்தும். யாருக்கு பொருந்துதோ இல்லையோ, ஆனால் நமக்கு அருகில் உள்ள, நம் நாட்டிற்கு அருகில் உள்ள பாகிஸ்தானிற்கு இது மிகவும் பொருந்தும். தன் நாட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியாத பாகிஸ்தான் நம்ம நாட்டுக்கிட்ட அடிக்கடி மூக்கை நுழைச்சி மூக்கு உடைபட்டும் திருந்தாத பாகிஸ்தானுக்கு இது மிகவும் பொருந்தும். பாகிஸ்தானின் ஒரு மாகாணமான பலுச்சிஸ்தான் மக்கள் அந்த மாகாணத்திற்கு சுதந்திரம் வேண்டும், தனி நாடாக அறிவிக்க வேண்டும் என்று பல காலமாக போராடி வருகிறார்கள். அதில் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி என்ற அமைப்பு மிகவும் தீவிரமாக பலுச்சிஸ்தான் மாகாணத்தை தனி நாடாக அறிவிக்க வேண்டும், விடுதலை பெறச் செய்ய வேண்டும் என்பதில் முனைப்பு காட்டி வருகிறது. அதற்கு காரணம், பலுச்சிஸ்தான் மாகாணம் மிகவும் இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் பெற்ற ஒரு துறைமுகத்தை கொண்ட ஒரு பகுதியாகும். அந்த மாகாணத்தின் இயற்கை வளங்களையும் கனிம வளங்களையும் சட்டவிரோதமாக சுரண்டப்படுவதாகவும், அது அங்குள்ள லோக்கல் மக்களுக்கு பயன் தராத வகையில் சுரண்டப்படுவதாகவும், அதனால் சுதந்திர நாடாக பலுசிஸ்தான் மாகாணத்தை அடைய வேண்டும் என்பதில் தீவிரம் காட்டி வருகிறார்கள். இதிலும் சீனாவின் பங்கு முக்கியமாகும். ஏனென்றால் அங்கு இருக்கக்கூடிய கனிம வளங்கள் சீனாவிற்கு கடத்தப்படுவதாக, சுரண்டி எடுத்து செல்லப்படுவதாக நம்பப்படுகிறது. இந்நிலையில் பலுசிஸ்தான் மாகாணத்தை பாகிஸ்தானிலிருந்து விடுதலை பெற்று சுதந்திர நாடாக டெமோக்ராட்டிக் ரிபப்ளிக் ஆஃப் பலுசிஸ்தான் என்று அங்குள்ள அமைப்புகளும் மக்களும் அறிவித்து பலுச்சிஸ்தான் நாட்டின் தேசிய கொடியையும் வெளியிட்டு உலக நாடுகளும் ஐநா அமைப்பும் தங்கள் பலுசிஸ்தான் நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் வைத்துள்ளதாக இணையதளங்களில் செய்திகள் உலா வந்து கொண்டிருக்கின்றன.